பொடியாக நறுக்கின மாங்காய், பார்த்திங்கன்னா வெந்தயம் மஞ்சள் பொடி, இது வந்து காஷ்மீர் மிளகாய் பொடி, உப்பு, நல்லெண்ணெய், கடுகு, பெருங்காயம். இதாங்க தேவையான பொருள். கொஞ்சம் முக்கால் பழமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பச்சரிசி மாங்காயும் அந்த கிளிமுக்கு மாங்காய் கலாமணின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு போட்டுட்டேன். கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு மரக்கரண்டி வச்சுக்கோங்க, அப்போ அவ்வளோ தெரிக்காது. அவ்வளோதான். அடுப்பை அணைச்சிருங்க. அடுப்பை அணைச்சிட்டு இப்போ பெருங்காயம், மஞ்சள் பொடி கலந்துலாம். மிளகாய் கடுகிறோம் இல்லையா, அதனால் போட்டுட்டேன். மிளகாய் பொடி எல்லாமே அடுப்பை அணைச்சிட்டு போட்டுட்டுங்க. போட்டுட்டு உப்பு, மாங்காய்,
அவ்வளோதாங்க. மாங்காய் எல்லாத்தையுமே போட்டு அப்படியே நல்லா கிளறி எடுத்து வச்சுருங்க. சூப்பராக இருக்குங்க. இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, நமக்கு வந்து தோசைக்கு கூட தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.